வரலாற்றில் இதுவரை இல்லாத உச்சமாக இன்று தங்கம் விலை தொட்டுள்ளது. கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் பத்தாயிரத்தி ஐந்திற்கும், சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பதாயிரத்தி நாற்பதிற்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலை உயர்வால் நடுத்தர மக்கள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். ஜெர்மனி, பிரிட்டன் பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி மதிப்பில் முதலீடுகள் கிடைத்துள்ளன. முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளன. மின்சார வாகன துறையில் இங்கிலாந்தின் இந்துஜா குழுமம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு செய்ய உள்ளது. தமிழ்நாட்டில் இந்துஜா குழுமம் முதலீடு செய்வதன் மூலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு உருவாகும். இவை வெறும் எண்ணிக்கை அல்ல, வாய்ப்புகள், எதிர்காலம் மற்றும் கனவுகள். இதுதான் திராவிட மாடல் அரசின் உத்வேகம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பத்து நாட்கள் கெடு விதித்துள்ளார். செங்கோட்டையன் விதித்த கெடுவை அடுத்து அதிமுக மூத்த நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி அவசர ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஐந்து சதவீதம், பனிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் என்ற நான்கு அடுக்கு வரிமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு அடுக்கு வரிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் அரசுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி இழப்பை ஏற்படுத்தும் என்று மத்திய அரசு மதிப்பிட்டிருந்தது. ஆனால் இந்த மாற்றங்களால் அரசுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் மூவாயிரத்தி எழுநூறு கோடி மட்டுமே இழப்பு ஏற்படும் என்று ஸ்டேட் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கடந்த பத்து நாட்களில் ரூபாய் எட்நூத்தி இருபத்தி ஆறு கோடிக்கு மது விற்பனையானது. கடந்த ஆண்டு ரூபாய் எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு மது விற்பனை நடந்தது. இதை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு கூடுதலாக ரூபாய் ஐம்பது கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளது. இந்த வார தொடக்கத்தில் சீனாவின் தியான்ஜினில் நடைபெற்ற ஹாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோர் நெருக்கம் காட்டினர். சர்வதேச வர்த்தகம், எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு போன்ற பல முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து மூன்று தலைவர்களும் விவாதித்தனர். இந்நிலையில் இதுகுறித்து தனது ட்ரூத் சோசியல் சமூக வலைதளத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது, இரண்டு சீனாவிடம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்துவிட்டோம் என்று தெரிகிறது. அந்த மூன்று நாடுகளும் நீண்ட மற்றும் வளமான வாழ்க்கையை ஒன்றாக வாழ வாழ்த்துகிறேன் என்று ட்ரம்ப் தனது பதிவில் கிண்டலாக தெரிவித்துள்ளார். பனிரெண்டாவது ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி பீகார் மாநிலம் ராஜ்கிரில் நடந்து வருகிறது. இதில் சூப்பர் நான்கு சுற்றை எட்டியுள்ள இந்தியா, நடப்பு சாம்பியன் தென்கொரியா, மலேசியா, சீனா அணிகள் தங்களுக்குள் மோதுகின்றன. இதில் இன்று நடைபெறும் தனது கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா அணி சீனாவிடம் மல்லு கட்டுகிறது.